Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, பன்னெண்டு ராசிகளுக்குமான புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துருச்சு. போன வருஷம் நல்லா இருக்கும் நாங்க, நல்லா இல்ல. அதுக்கு முன் வருஷம் நல்லா இருக்கும்னு எல்லா ஜோதிடர்களும் சொன்னாங்க, நல்லா இல்ல. ஆஹ் மத்த ராசிக்கெல்லாம் நல்லா இருக்கு, ஏன் ராசிக்கு பெருசா நல்லா இல்ல. இப்படி எத்தனையோ கவலைகள், எத்தனையோ குறைகள் இருக்கதான் செய்து இந்த வருஷமாவது நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்கறீங்க. இந்த வருஷம் உங்க ராசிக்கு எப்படி இருக்கு, உள்ளதை உள்ளபடியே நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முற்பகுதி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்துக்கலாம். முற்பகுதி சனி பகவான் லாப சனியா இருக்கார். லாப சனி ரிஷபராசி அன்பர்கள் என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அதுல அபரிவிதமான லாபம் அப்படின்றத அவர் கொடுத்துருவார். சனியை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அந்த ஹார்ட் ஒர்க்கான பலனை முழுசும் கொடுத்துருவார். பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா அவர் உபஜயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. பொதுவாவே இந்த மூணு ஆறு பதினொன்னு பாவங்கள்ல சனி வந்து உட்கார்றாரு அப்படின்னா கண்டிப்பா நிறைய நற்பலன்கள் அப்படின்றத கொடுத்துருவாரு. ஆனா உட்கார்றது சனியாச்சே, அப்ப என்ன பண்ணணும்? நீ வேலை செய்யறியா, நான் உனக்கு கொடுக்குறேன், whether you deserve it or not அப்படின்றத ஒரு முறைக்கு பத்து முறை அனலைஸ் பண்ணி உனக்கு கொடுக்கணும் அப்படின்னு தாராளமா கொடுத்துருவாரு. அதுக்கு உனக்கு தகுதி இருக்கணும். அப்ப என்ன, ரொம்ப எளிமையான விஷயம். ரிஷபராசி அன்பர்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா நல்ல லாபம் அப்படின்றது வந்துரும். அதுல டிஃபால்ட்டா எந்த விதமான டவுட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ராகு பகவான் பத்தாம் பாவம், தொழில் ஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல ராகு பத்துல ஒரு பாவி இருந்தா ப அரசனை போல யோகம் உண்டு அப்படிம்பாங்க. இங்க பத்துல இருக்க பாவி யாரு? ராகு பகவான். ராட்சஸ் இருக்கா, அள்ளி கொடுத்துருவோம். பெருசா யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்ல. ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. ஒரு பிரம்மாண்டம் அப்படின்றது வரும். இப்ப நீங்க ஒரு கிராமத்துல சில நூறு மக்களுக்கு உங்களுக்கு தெரியும், நீங்க ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னா ஒரு சிட்டிக்கு வரலாம், பல லட்சம் மக்களுக்கு உங்களை தெரியக்கூடிய ஒரு விஷயத்த அவர் ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொல்ல ஒரு பிரம்மாண்டம் உங்களை வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல சக்சஸ் பண்ணி கொடுப்பாரு. நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணா போதும். குருனோட பார்வை இருக்கிறதுனால ராகுனால வரக்கூடிய கெடுபலன்களை பத்தி யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கேது நாலாம் பாவம், சுக தாயார் ஸ்தானத்துல கேது, ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். நிறைய பேர் வெளிநாடு போறதுக்கான பிராப்தம் உண்டு. அம்மானோட ஒரு மனதளவுல பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் வர்றதுக்கு, லோட்டஸ் எஃபெக்ட், தாமரை இலையில தண்ணி மாதிரி நீங்க இருக்கிறதுக்கு, அம்மா விட்டு விலகி போறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பு ஜாஸ்தி. அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ரொம்ப சிம்பிள், அம்மா விட்டு விலகி போக கூடாது அப்படின்னா ஒரு டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வச்சுக்கோங்க. என்ன உங்களுக்கும் உங்க அம்மாக்கும் பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கோங்க. சின்ன சின்ன உடல் சார்ந்த உபாதைகள் வருது அப்படின்னா உடனே ப்ராப்பரா வைத்தியம் பண்ணிக்கோங்க, நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு பகவான் ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு, ஒரு பொன்னர், முழு சுபர் பிரகஸ்பதி. குடும்பஸ்தானத்துல குரு, குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் எல்லாமே இருக்குங்க. காசு நடமாட்டம் அப்படின்றது இருந்துட்டே இருக்கும், பெருசா கவலைப்பட வேண்டாம். ஆஹ் அதே மாதிரி பாருங்க, நம்ம ஒரு புது உறவு அப்படின்றது வரும். ஒண்ணு திருமணமாகி ஒரு புது உறவு வரலாம், இல்ல ஒரு குழந்தை, ஒரு புது குழந்தை பிராப்தம் அப்படின்றது வரலாம். இல்ல எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி எங்களை விட்டு விலகுனாங்க, எங்க நாத்தனாரு, எங்க ஓரவத்தி, இந்த மாதிரி ஒரு விலகுன சொந்தம் திருப்பி வந்து இணையலாம். இது வந்து இந்த ரெண்டாம் பாவத்துல குரு இருக்கிறதுனால அது வந்து வாக்குஸ்தானமோ அப்படின்னால ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு ராசி அதிபன் சுக்கிரன். அப்ப சுக்கிரனுக்கு குரு நட்பா பகையா அப்படின்னா பகை கிரகம். அப்ப வாக்கு கொடுக்கறதுல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. யாருக்கும் வந்து வாரண்டி ஷூரிட்டி கொடுக்கறது வேண்டாம், எக்காரணத்தை கொண்டும் ஷூரிட்டி கையெழுத்து போடுறது வேண்டாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல மட்டும் கவனம் வச்சுக்கோங்க, பிரச்சனை கிடையாது. இது முற்பகுதி. அப்படியே பிற்பகுதிக்கு வரலாம். அதாவது ஒண்ணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய எப்படி இருக்கு அப்படின்னா சனி பகவான் அதே லாபஸ்தானத்துலதான் இருக்கார். லாபஸ்தானத்துல இருக்க சனி மேல குருனோட ஒன்பதாம் பார்வை படியுது. அப்ப ரிஷபராசி அன்பர்கள் ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா சக்சஸ் அப்படின்றது கேரண்டி. ராகு பகவான் பத்தாம் பாவம், ஆனா குருனோட பார்வை இல்லை. அப்ப பத்துல இருக்க ராகு என்ன பண்ணுவான், தொழில்ல நிறைய ப்ரெஷர்ஸை கொடுப்பான். நேரம் இல்லை, நான் டெவலப் ஆயிட்டேன், நான் பெரிய லெவல்ல ஃபேமஸ் ஆயிட்டேன், எனக்கு நேரம் இல்லாம உழைக்கிறேன், தூங்காம உழைக்கிறேன், சாப்பிடாம உழைக்கிறேன், மென்டலி ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்துவான். இதுல கொஞ்சம் ஒன்னும் இல்ல, நம்ம வந்து உழைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸும் பண்ணிக்கோங்க. கேது சேம் பொசிஷன், பெருசா வந்து டிஃபரன்சஸ் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம். என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கு. ஏன்னா எனக்கு இன் டெப்த் ஆஃப் நாலேஜ் இருக்கு. எனக்கு நிறைய நாலேஜ் இருந்து வரக்கூடிய கான்பிடென்ட் யாராலேயும் வந்து பாத்தீங்கன்னா ஓவர் கம் பண்ணவே முடியாது. அதுதானே உண்மை. நம்மளுக்கு ஒரு விஷயம், நம்ம ஒரு தொழில் செய்யறோம் அப்படின்னா அதுல நம்மளுக்கு நிறைய அறிவு இருக்கு, நிறைய திறமை இருக்கு அப்படின்னு மத்தவங்களை நினைச்சு நம்ம பயப்படணுன்ற அவசியமே இல்லையே. சோ அந்த விஷயம் தான் இதுன்னு சொல்லலாம். அதுக்கும் மேல உங்க தம்பி தங்கச்சினால ஒரு சப்போர்ட் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேல வந்து பாருங்க, குட்டி குட்டி டூர் போறது, ஆன்மீகம் சார்ந்த டூர் போறது, சின்ன சின்ன கௌரவங்கள், மரியாதைகள் இதெல்லாம் இருக்கதான் செய்யுது. ஆஹ் மூணாம் பாவம் ஸ்தான பலம் இல்லையேமா அப்படின்னு பெருசா கவலைப்பட வேண்டாம். குரு உச்சம் பெற்று அங்க போறாரு. அதுக்கும் மேல சுக்கிரனுக்கு பகை கிரகம், ஸ்தான பலம் இல்லை அப்படின்னாலும் அவரோட பார்வை பலம் இருக்கு. அதாவது ஏழு ஒன்பது பதினொன்னு அவர் பாக்குறாரு, பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு, லாபஸ்தானத்தை பாக்குறாரு, கலத்திரஸ்தானத்தை பாக்குறதுனால ரிஷபராசி அன்பர்கள் உங்களோட லைஃப் பார்ட்னரோடையும் பிசினஸ் பார்ட்னரோடையும் ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல எனக்கு கூட லக்கடிக்குதுப்பா அப்படின்ற மாதிரி பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால இருக்கும். லாபஸ்தானத்தை பாக்குறதுனால நீங்க எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அதுக்கான ஒரு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு பெனிஃபிட்ஸ் அப்படின்றது, கிரெடிட்ஸ் அப்படின்றது கண்டிப்பா வரதான் செய்யும். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு முற்பகுதி எப்படி இருக்கு, பிற்பகுதி எப்படி இருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப எக்ஸலண்டா இருக்குங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நம்ம மார்க் கொடுக்கலாம் ரிஷபத்துக்கு. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு கோச்சார பலன், பொதுவான பலன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா நாங்களும் இந்த ராசிதாம்மா, எங்களுக்கு எங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்ககிட்ட பார்த்து ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், ஏன்னா வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.